ஐயா சிவானமையா, இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு என்ன பேர் ஐயா?
சிவாய நமக. கதிராமங்கலம் அப்படிங்கிற ஊர் இது.
ம். அந்த சரிங்கய்யா.
இந்த ஊருக்கு காசியை விட வீசம் புண்ணியம் அதிகம்.
ஆ. ஆ. சரிங்க.
ஏன்னா கங்கை மட்டும்தான் வடக்கு நோக்கி போகும் காசியில்.
ம். சரிங்க. ம்.
காவிரி வந்து 90 டிகிரி வடக்கு நோக்கி திரும்புறது கதிராமங்கலத்தில் மட்டும்தான்.
ம். சரிங்க.
வடகாவிரின்னு பேர்.
சரிங்க.
வடகாவிரியில் காசி விஸ்வநாதரும் இருக்கிறாரு, கால பைரவரும் இருக்கிறாரு, அடுத்தது குஞ்சிரராஜ விநாயகரும் இருக்கிறாரு.
ம். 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 ம்.
இந்த ஸ்தலத்துக்கு காசியில் என்ன புண்ணியம் கிடைக்குதோ அதை விட வீசம் அதிகமான புண்ணியம் இந்த காவிரியில் கிடைக்கும்.
ம். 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 சரிங்கய்யா.
இது ஸ்தல வரலாறு.
சரிங்க.
அதே போல் கதிராமங்கலம்ங்கிற பேர் கதிராமங்கலம் கிடையாது, கதிர்வேந்த மங்கலம்.
சரிங்க. கதிர்வேந்தமங்கலம்.
கதிர்வேந்த மங்கலம் அது எதனால் வந்ததுன்னா,
சரிங்க. ம்.
கம்பர்
ம்.
சோழ நாட்டு புலவராய் இருந்து அரசவை பதவி ஏற்று அவர் வாழ்ந்தது பிறந்தது எல்லாம், பிறந்தது தேரந்தூர், வளர்ந்தது இங்கே, வளர்க்கப்பட்டது சடையப்ப வள்ளலால்.
ம். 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 சடையப்ப வள்ளலார்.
சடையப்ப வள்ளல் அவரால் அவர்கிட்ட இருந்து சோழ நாட்டில் போய்
சரிங்க. ம். ம்.
சோழ கவி சக்கரவர்த்தியாக வந்தார்.
ம்.
அவர் எழுதுனது தான் கம்பராமாயணம்.
சரிங்க.
அப்போ அவர் அங்கேருந்து அந்த சோழ சக்கரவர்த்திகிட்ட போயிட்டு அவர் அரச புலவராக பதவி ஏற்று வரும்போது இவர் கதிர் நெற்கதிர்களால் கூரை வேய்ந்து வீடு கட்டி கொடுத்தார் அவருக்கு.
ம். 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 சரிங்க.
அதனால தான் கதிர்வேய்ந்த மங்கலம்.
ம். சரிங்க. இந்த ஒரு ஆலயத்தில் உட்காந்துருக்கோம். இந்த ஆலயத்தோட சிறப்பு?
இந்த ஆலயத்தோட சிறப்பு சொல்கிறீங்களா?
ம்.
இரட்டைக்கால பைரவர்,
இரட்டை கால பைரவர். சரிங்க.
பக்கத்தில் காசி விஸ்வநாதர்.
இந்த ஆறு.
காசியின் அமைப்பு என்ன இருக்குதோ அது அப்படியே இங்கே இருக்கும்.
ம். ம். சரிங்க.
காசியில் மயானம் இருக்கும், ஆனால் மயானம் இல்லை இங்கே.
ம். ம்.
ஈமக்கிரி சடங்கு இருக்குது, மண்டபம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
விஸ்வநாதருக்கு பின்னாடி காசியில் பக்கத்தில் இருக்கும்.
ம். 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 ஐயா அப்படியே இந்த பிள்ளையார்கிட்ட வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க.
இந்த பிள்ளையாரோட பேர் குஞ்சரராஜ விநாயகர்.
குஞ்சனராஜ பின்ன.
குஞ்சர ராஜ விநாயகர்.
சரிங்க.
இது வந்து நினைச்ச சக்தி எல்லாத்தையும் நமக்கு கிடைக்க வேண்டிய என்னென்ன கிடைக்கணுமோ நம்ம வாழ்க்கையில என்ன நினைச்சு
சரிங்க. வேணும்னா கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஐயா கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
எடுங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
அப்படியே பைரவர்.
ஐயா பார்ப்போம். ஓம் சிவாய நம. சொல்லுங்க ஐயா, ஐயாவோட அப்புறம்.
ஐயாவோட அபராதம் எப்படின்னாக்கா,
ம். இந்தா வரேன், எடுங்க. சொல்லுங்க.
இவர் வந்து ரெட்டக்கால பைரவராக இருந்ததே எங்களுக்கு தெரியாது.
சரிங்க.
நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உடையாந்து ஒரு சின்ன மண்டபமாக இருந்தது.
சரிங்க.
அதில் ஓடி உடையாந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அதை தொடச்சி கழுவி சுத்தம் பண்ணி பார்க்கும்போது தான் பைரவராக கண்ணுக்கு தெரிஞ்சார்.
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் 2008லேருந்து இதனுடைய வளர்ச்சி பணி தொடங்கியிருக்கோம்.
ம். சரிங்க.
எங்களுக்கு ஓரளவுக்கு அவர் நல்லது தான் செய்கிறாரு. அதே போல் வர்ற மக்களுக்கும் நல்லது தான் செய்கிறாரு.
ம்.
இவருடைய பிரதிபலன்
ம்.
2023 3லேருந்து சிறுதொண்ட நாயனார் வரலாறு இங்கே படைக்கப்படுது.
ம். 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 சிறுதொண்ட நாயனார் முதல் படைப்பு இங்கே தான்.
முதல் படைப்பு கிடையாது. 2023லேருந்து நாங்கள் முதல்ல சிறுதொண்ட நாயனாரோட படைப்பை இங்கே எடுத்திருக்கிறோம்.
நீங்கள் படைச்சது. சரிங்க.
சிறுதொண்ட நாயனார், சீராளம், அந்த மாதிரி.
ம்.
சிறுத்தொண்ட நாயனார் இங்கே இல்லை, அது வேறு பக்கம்.
திருச்செங்கட்டாங்குடி எனக்கு தெரியும். அதனுடைய வரலாறு இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. 24 23லேருந்து நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
சிறுத்தொண்ட நாயனார்லேருந்து வந்த பைரவர் தான் இவர்.
ஐயாவோட தொண்டு வந்து இங்கே நடைமுறை கொண்டு போயிட்டுருக்கிறீங்க.
ஆமாம்.
சிறப்பு சிறப்பு சிறப்புயா, நன்றியா. அடுத்தது
அடுத்தது வந்து நவகிரகங்கள்.
ஐயா, எல்லா பக்கமாக வந்து ஹைட்டாக இருக்கும். இன்றைக்கி தொப்புளுக்கு கீழே இந்த இடத்துல நவர்றது காரணம் என்ன? எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்ம தொப்புள் கொடிக்கு மேலே தான் இருக்கும்.
ம் ம்
ஆனால் நம்ம கோயிலில் மட்டும் தொப்புள் கீழே கீழே இருக்கக்கூடிய காரணம் என்ன?
தொப்புள் கொடிக்கு கீழே இருக்குதுன்னு சொன்னாக்கா அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க, பைரவர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஈக்குவலுக்கு தான் இருக்கணும். அது
இப்போது நான் எவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கேன், எல்லாருமே பார்த்துருக்கேன். ஆனால் எல்லாம் பார்த்தோன்னா இதுக்கு மேலே தான் இருக்கும்.
நெஞ்சளவு இருக்கும்.
ஆனால் நம்ம கோயிலில் மட்டும் இந்த சிறப்பு வந்து சிறப்பாக இருக்குது. ஆமாம், ஏன்னா எங்கே எந்த கோயிலுக்கு போனாலும் வணங்கி தான் கும்பிடணும், நிமிர்ந்து கும்பிடக்கூடாது. அந்த ஐதீகத்தை நீங்கள் நீட்டாக செஞ்சுருக்கீங்க. நன்றியா.
அடுத்தது விஸ்வநாதர் கோயிலுக்கு போகுமா?
போகலாம்.
வாங்க.